ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம எல்லோருமே புதுசாக செடிகள் வளர்க்க ஆரம்பிச்சிருப்போம். இப்போ கிளைமேட்டும் ரொம்ப ஏற்றதாக இருக்குது. 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்தாலும் வெயிலும் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் இந்த 10 நாளாக மழையும் பெய்து கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. காற்றுல ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நம்ம போடுற விதைகளும் நல்லா முளைக்கும். நம்ம ஏற்கனவே வளர்க்குற செடிகளும் நல்ல செழிப்பாக வளரும். இந்த நேரத்தில் சாமந்தி மாதிரியான செடிகளை பதியம் போட்டு புது செடிகள் உருவாக்கி அடுத்த சீசனுக்கு தயாராக்கலாம். நர்சரியிலேருந்து புதுசாக ரோஜா செடிகள் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியும் வளர்க்கலாம். இந்த கிளைமேட்டில் எந்த செடிகள் வளர்த்தாலும் எல்லா செடிகளுமே நல்லா வளரும். இந்த வீடியோவில் செடி வளர்க்குறதுக்கு தேவையான சில முக்கியமான குறிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாட்டர் கேனில் பெயிண்ட் அடிக்கிறத பற்றி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. வாட்டர் கேனுக்கு கண்டிப்பாக பெயிண்ட் அடித்து தான் ஆகணுமா, பெயிண்ட் அடிக்காமலும் வளர்க்கலாமா, எதுக்காக பெயிண்ட் அடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வாட்டர் கேனுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனால நம்ம கார்டனை பார்க்கவும் அழகாக இருக்கும், செடிகளுக்கும் பலவிதமான நன்மைகள் ஏற்படுது. என்ன நன்மைகள்னால், வாட்டர் can டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால வெயில் நேரடியாக வேரை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், பெயிண்ட் அடிக்காத வாட்டர் can இருக்குது. இங்கெல்லாம் பச்சையாக பாசி பிடிச்சிருக்கு பாருங்கள். வெயில் தாக்குறதுனால இந்த இடத்துலலாம் பாசி பிடிச்சிருக்கு. நம்ம புதினாலாம் வளர்த்தோம்னா புதினாவோட வேர்கள் வந்து அந்த கயிறு மாதிரி பரவும், நீளமாக பரவும் பார்த்தீங்களா? அந்த இடத்துலலாம் இலைகள்லாம் உருவாகும். இங்கே சூரிய வெளிச்சம் கிடைக்கிறதுனால அது வந்து பச்சையாக இங்கே கூட செடி வளர்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் ஏற்கனவே வாட்டர் கேனில் புதினாலாம் வளர்த்துருந்தா உங்களுக்கே தெரியும். வேர்கள்லாம் நேரடியாக அந்த வெயிலுக்கு தெரிகிறதுனால செடியோட வளர்ச்சி பாதிக்கப்படும். நுண்ணுயிர்களும் நம்ம தொட்டி மண்ணில் நிறைய பெருகாது. நுண்ணுயிர்கள் ஒரு கூலான சூழ்நிலையில தான் நல்லா பெருகும். மண்புழுக்களுக்கும் வெளிச்சம் பிடிக்காது. இப்படி பல சூழ்நிலைகள் இந்த பெயிண்ட் அடிக்கிறதுனால செடிகளுக்கு நன்மையாக மாறுது. இந்த வாட்டர் கேனுக்கு கலர் பண்ணி 2 வருஷம் ஆகுது. நான் என்ன அடிச்சிருக்கிறேன்னா, இந்த சுவர்களுக்கெல்லாம் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டிஸ்டம்பர் தான் நான் அடிச்சிருக்கேன். கம்பிகளுக்கு அடிக்கிற ஆயில் பெயிண்ட்டும் அடிக்கலாம், ரெண்டுமே அடிக்கலாம். செடிகளுக்கு உரம் கொடுக்கும்போது புழுக்கள் வருதுங்கிற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரங்களுக்கு முன்னாடி இந்த செம்பருத்தி செடிக்கு இந்த மாதிரி கம்போஸ்ட் டவர் அமைச்சு காய்கறி கழிவுகளை உரமாக கொடுத்தோம். இந்த மாதிரி கம்போஸ்ட் டவர் அமைக்கும் போது இதில் புழுக்கள் உருவாகுதுன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. இந்த கம்போஸ்ட் டவர் அமைக்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி விரிவான வீடியோ கொடுத்துருந்தோம். அதை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இப்போ ஒரு வாரம் ஆயிருக்கு இல்லையா, இதில் புழு ஏதாவது இருக்கான்னு நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். எந்த புழுக்களுமே இல்லை பாருங்கள், நல்லா மக்க தான் செஞ்சுருக்கு. நம்ம இந்த காய்கறி கழிவுகள், மாட்டு சாணம் எல்லாமே போடும்போது மண் கலந்து போட்டோம். அப்படி மண் கலந்து போடுறதுனால புழுக்கள் வரவே வராது. நீங்கள் இந்த மாதிரி கம்போஸ்ட் டவரில் உரம் கொடுக்கறதுனாலும் சரி, காய்கறி கழிவுகளை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செடிக்கு உரமாக கொடுக்கறதுனாலும் சரி, காய்கறி கழிவுகளை மக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் மண் கலந்துருங்க.
புழுக்கள் எப்படி உருவாகுதுன்னா, ஈக்கள் வந்து அதோட முட்டைகளை போட்டுருது. அந்த முட்டைகள் வந்து, அதாவது அந்த லார்வாக்கள் உருவாகி அதுதான் புழுவாக மாறுது. நம்ம மண் கலந்து அந்த உரம் தயாரிக்கிறதுக்கு வைக்கும்போது அதில் புழுக்கள் உருவாகவே உருவாகாது. காரணம் என்னென்னா, மண்ணில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. அந்த நுண்ணுயிர்கள் சீக்கிரமாக நம்ம போடுற காய்கறி கழிவுகளை மக்க வச்சிரும். ஈக்களுக்கு தெரியும் எந்த இடத்துல கொண்டு அதோட முட்டைகளை போடணும், எந்த இடத்துல போட்டால் அந்த முட்டைகளுக்கு அந்த லார்வாக்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும்னு தெரியும். அந்த இடத்துல தான் கரெக்டாக முட்டைகளை போடும். நம்ம மண் கலந்து உரம் தயாரிக்கிறதுக்கு வச்சுருக்கும் போது அந்த இடத்துல வந்து ஈக்கள் வந்து முட்டைகள் இடாது. அதனால் நீங்கள் எந்த உரம் தயாரித்தாலும் மண் கலந்துருங்க, அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. காய்கறி கழிவுகளை உரமாக மக்க வைக்கும்போது கூட புழுக்கள் வருது, பேட் ஸ்மெல் வருதுன்னு பயந்துக்கிட்டு அந்த உரம் தயாரிக்கிற முயற்சியே சில ஃப்ரெண்ட்ஸ் கைவிட்டுருவாங்க. நீங்கள் மண் கலந்து உரம் தயாரிக்கும் போது புழுக்களும் வராது, பேட் ஸ்மெல்லும் வராது. சீசன் நேரத்தில் மல்லிகை செடிகள் நல்லா பூக்கும். அந்த பூத்து முடிஞ்ச செடிகளை மறுபடியும் பூக்கணுங்கிறதுக்காக அந்த இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் தொட்டி மண்ணுக்கு உரங்கள் கொடுத்து நம்ம பராமரிப்போம். சில நேரங்களில் என்ன ஆகும்னா, அந்த துளிர்கள்லாம் வருமே தவிர அந்த துளிர்களில் மொட்டுக்களே வராது. அந்த துளிர்கள் எல்லாமே பிளைண்ட் ஷூட்டாக மாறி அப்படியே நிற்கும். இதை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு தடவை கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. பூத்து முடிஞ்ச மல்லிகை செடிகளை நம்ம உடனடியாக மறுபடி பராமரிப்பு கொடுக்கக்கூடாது. அதாவது உடனடியாக இலைகளெல்லாம் உருவி மண்ணுக்கு உரங்கள் கொடுத்து பூக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. பூத்து முடிஞ்ச மல்லிகை செடிகளை கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அப்படியே விட்டுறணும். அப்படி விடும்போது தான் மறுபடி வர்ற துளிர்களில் மொட்டு வருது. இதை நான் என் அனுபவத்தில் பார்த்தேன். பூச்செடிகளாக இருந்தாலும் சரி, காய்கறி செடிகளாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை பூத்து காய்க்கிறதுக்கு அந்த செடியிலேருந்து நிறைய சத்துக்கள் விரயமாகுது. மறுபடியும் பூத்து காய்க்கிறதுக்கு அந்த செடிகள் மண்ணிலிருந்து சத்துக்களையும் எடுத்து தன்னை தயார்படுத்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படுது. அதனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த செடிக்கு தேவையான ரெஸ்ட் கொடுத்துட்டு தான் மறுபடி அதுக்கு என்ன பராமரிப்பு கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். இப்போ நீங்கள் இந்த பாவக்காய் செடியை பார்க்குறீங்க. இந்த பாவக்காய் செடியிலேருந்து நான் அறுவடை எடுத்து முடிஞ்சு கிட்டத்தட்ட 3 வாரங்கள் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இந்த செடி மறுபடியும் புது துளிர்கள் விட்டு தன்னை தயார்படுத்திக்கிட்டு இப்போ அடுத்ததாக தான் பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கோவக்காய் செடி எடுத்துக்கிட்டோம்னாலும் அது காய்கள் காய்க்குது. அதுக்கப்புறம் அதை அறுவடை பண்ண அப்புறம் மறுபடியும் புதுசாக துளிர் விட்டு தான் மறுபடியும் காய்க்குது. ஒவ்வொரு காய்கறி செடிகளுமே அப்படி தான். ஒரு கத்தரிக்காய் செடியை எடுத்தால் கூட அதை அறுவடை முடிச்ச அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஒரு 10 நாளைக்கு சும்மா இருக்குது. அதுக்கப்புறம் தான் அது பூக்கள் புதுசாக வந்து மறுபடியும் பிஞ்சுகள் விடுது. மல்லிகை செடியும் அதே மாதிரி தான். மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகளை கூட நிலத்தில் வளர்கிற செடிகள் மாதிரி நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு நமக்கு சில அடிப்படையான புரிதல்கள் தேவைப்படுது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம செடிகளை வளர்க்கும் போது செடி வளர்ப்பு நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் ஆகுது, gardening நமக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ஆகுது. செடி வளர்ப்பு பற்றி உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் தயங்காமல் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் பதிலளிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.